அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 2025 சோசியல் சயின்ஸில் 60 வினாக்கள் 60 மதிப்பெண்கள். நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து சோசியல் சயின்ஸில் வந்து மார்க் எடுக்க முடியும். சோசியல் சயின்ஸில் மார்க் எடுத்துட்டாலே நம்முடைய எலிஜிபிலிட்டி மார்க் வந்து மிக எளிமையான முறையில் தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களுமே வாங்கிடலாம். நம்ம சேனலில் கம்ப்ளீட்டாக கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். கண்டிப்பாக அதற்கான ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சோசியல் சயின்ஸுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். முதல் வினா, தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டவர் யார்? விடை அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா. பின்வருவனவற்றுள் மெசபடோமியாவை சார்ந்த 4 நாகரிகங்களின் சரியான கால வரிசை எது? விடை சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள், அசிரியர்கள். இந்தியாவின் முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்ன? விடை வலுவான தொழிற்துறை தளத்தை உருவாக்குதல். மகாவீரர் காலத்தில் எளிய மக்கள் பேசிய மொழி? விடை அர்த்தமகதி. சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். கிழக்கிந்திய கம்பெனியின் தலைமை ஆளுநர் அதன் இயக்குனர் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். டெல்லி சுல்தானியத்தின் எந்த வம்சம் நீண்ட காலம் ஆட்சி செய்தது? விடை துக்ளக் வம்சம். அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் யார்? விடை இபன் பதுதா. கூற்று ஏ, சமணம், பௌத்தம், ஆஜ்வீகம் போன்றவை இதன் வெளிப்பாடாகும். காரணம் பி, வாழ்க்கை பிரம்மச்சரியம், கிருகஸ்தம், வனப்பிரஸ்தம், சன்பாசம் என 4 கட்டங்களாக முறைப்படுத்தப்பட்டது. விடை கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகின்றது. கீழ்கண்டவைகளில் தவறான ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷனுமே பாருங்க. அவர் விதவை திருமணத்தை எதிர்த்தார்.
ஜலதம்பம் என்று அழைக்கப்பட்ட பாசன ஏரியை கட்டியவர் யார்? விடை முதலாம் ராஜேந்திரன். பின்வரும் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது? சென்னை வாசிகள் சங்கம் 1852. 1905ஆம் ஆண்டு வங்க பிரிவினையின் போது பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். அவ்விழாவின் இந்து மற்றும் முஸ்லிம் பெண்கள் அடுத்த சமூகத்தை சேர்ந்த ஆடவர் கைகளில் ராக்கியை கட்டி அவர்களை சகோதரர்களாக ஏற்க வைத்தார். விடை ரவீந்திரநாத் தாகூர். ஆங்கிலேயரின் எந்த வருவாய் கொள்கையில் விவசாயிகளிடமிருந்து வசூலித்த 10இல் 11, 11இல் 10 பங்கு வரியினை ஜமீன்தாரர்கள் ஆங்கில அரசுக்கு செலுத்தினர்? விடை நிலையான நிலவரி திட்டம். அப்பாசித்து பேரரசு ஹருண் அல் ரஷீத் அரசரின் காலத்தில் புகழின் உச்சத்தில் இருந்தது. அவருடைய இறப்பிற்கு பிறகு அரபு பேரரசு சிதையத் தொடங்கியது. ஆங்காங்கே சிற்றரசுகள் தோன்றின. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஏ, பி, சி இது மூன்றுமே சரிதான். பொறுத்துக. Ibn Battuta 1333 to 45, Abdur Razzaq 1443 to 45, Nikitin 1470 to 74, Nunez 1520 to 37. ஏழாண்டு போர் 1756 to 63 எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ். தவறான தொடரை கண்டறிக. 4 விடைகளும் படித்து பாருங்க. எல்லோராவில் உள்ள திரளான குகைகள் சமண மத குகைகளுக்கு கலைகளுக்கு புகழ்பெற்றது. பொறுத்துக. அபுல் பாசல், அக்பர், ஜும்மா மசூதி, ஷாஜகான், பாதுஷாஹி மசூதி, அவுரங்கசீப், புராண கிலா, ஷெர்ஷா. கிபி 800 சேர்ந்த மானூர் கல்வெட்டு பாண்டியர்களின் கிராம நிர்வாகத்தை பற்றி கூறுகின்றது. இது எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை திருநெல்வேலி.
விஜயநகர் நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை யார் கவனித்தார்? விடை கவுடா. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2025 படி தகவலை பெறுவதற்கான கால வாய்ப்பு? விடை 30 நாட்கள். தமிழக சட்டமன்றத்தில் ஆளுநரால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை? விடை 1. இந்தியாவில் மாநிலங்களுக்கிடையே ஏற்படும் சிக்கல்கள் உச்சநீதிமன்றத்தின் எந்த நீதி வரையறையின் கீழ் வருகின்றது? விடை தனக்கேயுரிய நீதி வரையறை. ஒரு வருடத்தில் எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும்? விடை 4 முறை. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி? விடை மாண்டெஸ்கியூ. சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். Charlotte Cooper, England. இந்திய அரசாங்கத்தால் 1976ஆம் ஆண்டு அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு? விடை சர்தார் ஸ்வரன் சிங் குழு. சமத்துவ உரிமையில் அரசியல் சட்டப்பிரிவு 17 எதை பற்றி கூறுகின்றது? விடை தீண்டாமை ஒழித்தல். உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறுபவர்கள்? விடை குடியரசுத் தலைவர், ஆளுநர், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. மத்திய அரசால் நிதி ஆயோக் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை 2015. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் அமைந்துள்ள இடம்? விடை சென்னை. எந்த வரி விதிப்பில் விற்பனையை விட உற்பத்தியின் இயக்கத்தில் உற்பத்தி பொருட்கள் மீது விதிக்கப்படுகின்றது? விடை சுங்கத் தீர்வை வரி. பணிகள் துறைக்கு உதாரணம்? விடை வங்கி. உணவுக்கான அணுகல் என்பது முதன்மையாக எவற்றை பற்றிய கூற்றாகும்? விடை வாங்கும் திறன். MV = PT சமன்பாடு ரொக்க பரிவர்த்தனை சமன்பாடு என்றும் அழைக்கப்படுகின்றது. ரொக்க பரிவர்த்தனை. 2014 to 2017 வரையிலான காலங்களில் வறுமை ஒழிப்பு திட்டங்களில் தமிழ்நாடு முன்னிலை வகித்தது. வறுமை ஒழிப்பு திட்டங்கள்.
உற்பத்தியாளர் சமநிலை அடைய நிபந்தனைகளுள் ஒன்று. விடை சம அளவு செலவுக்கோடு சம உற்பத்தி வளைகோட்டிற்கு தொடுகோடாக அமைய வேண்டும். மின் மோட்டார் மின் இயக்கிகள் அதிக உற்பத்தி செய்யப்படும் இடம். விடை கோயம்புத்தூர். பொருள்களுக்கு இடையேயான அளவையை உறுதிப்படுத்தவும் அளவாய்வு மற்றும் நில வரைபடம் தயாரித்தலில் பயன்படும் புகைப்படம். விடை போட்டோகிராமெட்ரி. அரோரா ஆஸ்ட்ராலிஸ் மற்றும் அரோரா பொரியாலிஸ் என்ற வினோத ஒளி நிகழ்வுகள் தென்படும் வளிமண்டல அடுக்கு. விடை வெளியடுக்கு. கீழ்கண்டவற்றுள் எது கீற்று மேகங்களின் பண்பு அல்ல? விடை மழைப்பொழிவை தரும். பொருத்துக. சமபரப்பு கோட்டுச் சட்டங்கள், ஹோமோலோகிராஃபிக் கோட்டுச் சட்டம், உண்மை வடிவ கோட்டுச் சட்டங்கள், உருவ மொத்த கோட்டுச் சட்டம், உண்மை அளவை கோட்டுச் சட்டங்கள், சமதூர கோட்டுச் சட்டம், சமபரப்பு உருளை கோட்டுச் சட்டங்கள், லாம்பர்ட் உருளை கோட்டுச் சட்டம். இது அப்படியே 1 ஏவுக்கு வந்து முதல் ஆப்ஷன், பிக்கு வந்து 2, சிக்கு வந்து 3, டிக்கு வந்து 4. கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க, சரியானதை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1, 0 டிகிரி அச்சக்கோடு புவியை இரு பாகங்களாக பிரிப்பது நிலநடுக்கோடு எனப்படும். ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் 1 டிகிரி இடைவெளி என்பது 100 கிலோமீட்டர் விரிவாகும். கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. நிலப்பகுதி அரித்தல், கண்ட பலகைகள் நகர்தல் மற்றும் பூமியின் சமமாக்கும் செயல்களினால் உருவாகின்ற நிலத்தோற்றம். விடை கண்டச்சரிவு. பேணத்தகுந்த மேம்பாடு இலக்குகளை அடைவதில் முன்னிலை வகிக்கும் நாடு எது? விடை ஸ்வீடன். கீழ்கண்ட எந்த நாடு டிசம்பர் 2016 உருவான வர்தா புயலினால் பாதிக்கப்படவில்லை? விடை ஜப்பான். ஒரு குறிப்பிட்ட பொருளின் பரவல் அல்லது அடர்த்தியை காட்டுவதற்கு எந்த நில வரைபடம் பயன்படுகின்றது? விடை நிழற்பட்டை நில வரைபடம். குடக்குடைவு உருவாகுவது? விடை மணற்கல் மற்றும் கருங்கல். உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி? விடை சுப்பீரியர் ஏரி.
ஒரு தனித்த கிளையாறு வண்டல் படிவுகளை ஆற்றின் இரு பக்கங்களிலும் படிய வைக்கும்போது கூரிய வடிவ டெல்டா உருவாகின்றது. கூரிய வடிவ டெல்டா. 2017ஆம் ஆண்டின் சர்வதேச புலம்பெயர்ந்தோரின் அறிக்கையின்படி அதிக அளவில் புலம்பெயர்ந்தோரை கொண்ட நாடு? விடை இந்தியா. கீழ்கண்டவற்றில் ஒன்று பல உறிஞ்சித்துளைகள் ஒன்றிணைந்து நொறுங்குவதால் உருவாகின்றன. விடை போல்ஜே. கீழ்கண்டவற்றுள் நீள்வட்ட அண்டம் எது? விடை மெஸ்ஸியர் 89. பின் வருவனவற்றுள் எது நிர்வாக நகரத்தின் எடுத்துக்காட்டு? விடை கான்பெரா. பொறுத்துக. சரியான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. நிலக்கரி சுரங்க நாடுகள் பகுதிகள். ரஷ்யா போவான் பேசின் தவறு. அமெரிக்க ஐக்கிய நாடு ஓப் பேசின் அதுவும் தவறு தான். சீனா கோர்பா. இந்தியா ஜாரியா அதுதான் சரியானது. தரை மேகம் எவ்வாறு அழைக்கப்படவும்? மூடு பனி. புவியின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியாவின் நிலப்பரப்பு எத்தனை சதவிகிதம்? 2.4%. பின்வரும் ஆப்பிரிக்க நாடுகளில் எந்த நாடு அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ளது? விடை நைஜீரியா. மூழ்கிய ஆற்றின் முகத்துவாரத்தின் ஓரங்களில் வண்டல் படிவுகளை ஏற்படுத்தும் போது உருவாகுவது? விடை கழிமுக டெல்டா. இந்தியாவில் முதன் முதலில் நீர்மின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? விடை டார்ஜிலிங். அனைவருக்கும் மிக்க நன்றி.